கணவன் மனைவி ரெண்டு பேருமே பார்வை தெரியாதவங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாள் இருக்கும் நம்ம சேனலில் வந்து ஒரு shorts ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து காண்டாக்ட் பண்ணீங்க. நேரடியாகவே அவங்க வீட்டுக்கு வந்து நிறைய பேர் மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்தீங்க, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸெலாம் எடுத்து கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதை தாண்டி நிறைய பேர் என்ன காண்டாக்ட் பண்ணி நான் அவங்களுக்கு அமௌண்ட்டு கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுறேன், பட் அவங்கள்ட்ட ஜிபே இல்லைப்பா, நீ இதை போயிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துரு அப்படின்லாம் சொன்னீங்க. ஸோ நிறைய பேர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து காண்டாக்ட் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி அவங்க காசே கொடுக்கலனா கூட எப்படி இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் இந்த காலத்தில் வந்து ரெண்டு பேரும் நல்லா இருந்தாவே வாழறது அப்படிங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. ரெண்டு பேருமே பார்வை இல்லாமல் எப்படிப்பா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்லாம் அவங்கள பற்றி நலம் விசாரிச்சாங்க. நிறைய பேர் ஐம்பது ரூபா நூறுரூவாலாம் என்னுடைய ஜிபேவில் போட்டுவிட்டு கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நானும் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்களுக்கு வீடியோ கால்லாம் பண்ணி பேசினேன். இதை பாருங்க, கொடுத்துட்டேன், அவங்க உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க, நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் பேசினேன். பட் நேத்தி ஒரு நண்பர் கர்நாடகாவிலேருந்து எக்ஸ் ஆர்மி மேன் வந்து இதை மாதிரி கால் பண்ணி அவங்கள பற்றி டீட்டெயில் தான் கேட்டுட்டு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்தெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு ஐயாயிரம் ரூபா அமௌண்ட் அப்படிங்கிறத நேற்று போட்டு விட்டாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நண்பர் வந்து முந்நூறுரூவா போட்டு விட்டாங்க. ஸோ மொத்தமாக ஐயாயிரத்தி முந்நூறுபாயும் எடுத்துட்டு போனேன். நூறுரூவா நோட்டாக மாற்றியே எடுத்துட்டு போனேன். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு மாற்ற ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. ஒரு ஐநூறுரூவா நோட்டு அப்படின்னா எது ஐநூறுரூவா நோட்டு, எது இரநூறுவா நோட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிக்க கஷ்டமா இருக்கும். கடையில் சேஞ்ச் வாங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. ஸோ அதுக்காக நானே பிளான் பண்ணி ஒரு நூறுரூவா நோட்டா ஒரு ரெண்டு மூணு கடையில தேடி பிடிச்சி இதை மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்காக வேணும்னா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்குமே நூறுரூவா நோட்டு அப்படிங்கிறது கிடைச்சிது. ஸோ அதுக்கப்புறம் அதை மாற்றி கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்தேன். அவங்க முகத்தில் அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா ஒரு ஐயாயிரத்தி முந்நூறுரூவா அப்படிங்கிறது நம்ம ஒரு சாதாரண மனிதருக்கு வந்து அதிகபட்சம் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கஷ்டப்பட்டு உழைச்சோம் அப்படின்னா சம்பாதிச்சிடலாம். பட் அவங்களுக்கு இந்த காசு அப்படிங்கிறது பல மாதங்கள் ஹெல்ப் பண்ண போற ஒரு விஷயம். எனக்கு இதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னதான் இங்க வந்து கஷ்டப்படுறவங்க இருந்தாலும் அவங்களுக்கு உதவக்கூடியவங்களும் அந்த மனசு படைச்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறத அவங்களுக்கு கொடுங்க. உங்களால முடிஞ்சது அப்படின்னா, வேற ஏதாவது சப்போர்ட் பண்ண முடிஞ்சது அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இது சம்பந்தமா நீங்க தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உதவி செஞ்ச அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.